வணக்கம். சமையல் அறையில் ஒரு சில விஷயம் நம்ம பண்ணோம் அப்படின்னா, கண்டிப்பாக பெண்கள் கையிலையும் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில வீட்டில் வந்து ஆண்கள் மட்டும்தான் உழைப்பாங்க. அந்த பெண்கள் கையில் பணத்தை கொடுக்கவே மாட்டாங்க ஒரு சில பேர். ஆனால் கண்டிப்பாக பெண்கள் கையிலையும் அந்த பணம் வர்ற மாதிரி ஒரு சில விஷயத்த நீங்கள் சமையல் அறையில் பண்ணீங்க அப்படின்னா, கண்டிப்பாக அந்த வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை இருக்கவே செய்யாது. அது மட்டும் இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை போட்டுகிட்டே இருந்தாலும் கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பணம் தங்கவே செய்யாது. அதாவது அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து பணம் இருக்கவே செய்யாது அப்படின்னு சொல்லப்படுது. பெண்கள் அந்த வீட்டில் சந்தோஷமாக மன நிம்மதியோடு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செஞ்சு கண்டிப்பாக அந்த வீட்டில் பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் பெண்கள் கண்டிப்பாக மன நிம்மதியோடு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் எந்த பிரச்சனையுமே வராதுங்க. பெண்கள் கையில் கண்டிப்பாக பணம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அது மட்டும் இல்லை, பெண்கள் கையில் பணம் இருந்தால் மட்டும்தான் அவங்களோட நிதி நிலைமை கண்டிப்பாக சரியாகும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெருமாள் மகாலட்சுமி இவங்க ரெண்டு பேரும் பணத்தை கொடுக்குறவங்க அப்படின்னு தெரியும். இதில் வந்து முதலிடம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக மகாலட்சுமி அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. ஏன்னா மகாலட்சுமி மட்டும்தான் இந்த பணம், நகை இந்த மாதிரி விஷயத்தை ஃபுல்லாக உருவாக்குறது எல்லாமே மகாலட்சுமி அப்படிங்கிறத சொல்லப்படுது. அதனால் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாருமே மகாலட்சுமி தான். கண்டிப்பாக நீங்கள் சேலரி வாங்கின உடனே பெண்கள் கையில் நீங்கள் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக அந்த வீட்டில் பணப்புழக்கம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு வீட்டில் வீண் செலவுகள், அதாவது வரவுக்கு மீறிய செலவுகள் ஆகிக்கிட்டே இருந்தாலோ, அந்த பெண்கள் கையில் பணம் தங்கவே மாட்டுக்கு அப்படின்னாலோ, அந்த வீட்டில் கணவன் மனைவி அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்தாலோ, கண்டிப்பாக சமையல் அறையில் இந்த மாதிரி சாமி படங்களை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பணப்புழக்கம் அதிகமாகும். கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் இருக்காது. பெண்கள் கையிலும் தாராளமாக பணம் புழங்கும் அப்படிங்கிறது நம்பப்படுது. அது என்ன விஷயம் அப்படின்னா, வீட்டோட சமையல் அறையில் எப்பவுமே இரும்பு சம்மந்தப்பட்ட பொருளை கண்டிப்பாக அதிகமாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலத்துலலாம் பித்தளை இதை விட கண்டிப்பாக இரும்பு டப்பா அந்த மாதிரி இதில் தான் அதிகமாக போட்டு வச்சுருந்துருக்காங்க. அதனால பணப்புழக்கம் அதிகரிச்சுது அப்படின்னு சொல்லப்படுது. இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் வந்து அடிக்கடி, அதாவது எல்லா திங்ஸுமே நீங்கள் இரும்புல பயன்படுத்தாலும் கண்டிப்பாக ஒரு சில விஷயத்த வந்து அந்த டப்பாவில் வந்து இரும்பு பொருளில் நீங்கள் அதை போட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஏன்னா இப்போல்லாம் வந்து நான்ஸ்டிக் அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நான்ஸ்டிக்லேயே நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதை விட்டுட்டு தோசைக்கல்லை இரும்பில் பயன்படுத்துங்க, அதுக்கப்புறம் கடாய் வந்து இரும்பில் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி நீங்கள் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் வந்து கிச்சனில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சனியின் ஆதிக்கம் வந்து கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் மகாலட்சுமி தங்குவாங்க அப்படின்னு நம்பப்படுது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் நானும் ஒரு சில விஷயம் தோசைக்கல், அதுக்கப்புறம் கடாய் இது ஃபுல்லாகவே கொஞ்சம் இரும்புலேயே நான் கொஞ்சம் மாற்றிட்டேன். அதனால் நீங்களும் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக பொருளாதார ரீதியான மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள்.
நம்ம வீட்டில் தனதானியத்துக்கு மட்டும் இல்லை, ஐஸ்வர்யத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த வீட்டில் கண்டிப்பாக செல்வ செழிப்போடு இருக்க சமையல் அறையில் வந்து அஷ்டலட்சுமி படம் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லதுங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு சில வீட்டில் வந்து 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. டாம் அண்ட் ஜெரி மாதிரி போட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அடிக்கடி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சமையல் அறையில் வந்து முருகர் படம் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற படம் வந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரவே செய்யாது. இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அஷ்டலட்சுமி படம், முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற படம், இந்த மாதிரி படம் பெரிய படமாக இல்லாட்டாலும் சின்ன படமாக நீங்கள் வாங்கி கிச்சனில் வச்சுருந்தா கூட கண்டிப்பாக அந்த வீட்டில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். பெண்கள் பூஜை அறைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கீங்களோ அதே மாதிரி சமையல் அறைக்கும் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கும் ஒரு தீபம் நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, பெண்கள் வெள்ளிக்கிழமை தோறுமாவது கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு ஒரு தீபம் கிச்சனில் ஏற்றி வைங்க. கண்டிப்பாக அந்த வீட்டில் பொருளாதார ரீதியான நிறைய மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. வீட்டோட தென்கிழக்கு மூலை, அதாவது சமையலறையில் தென்கிழக்கு மூலையில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு காப்பர் கிண்ணம் அல்லது காப்பர் கிளாஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதில் காயின்ஸும் ரூபாய் நோட்டுகளும் போட்டு வைங்க. அது சின்ன கிண்ணமாக இருந்தாலும் ஓகே, அது இல்லை அப்படின்னா கண்ணாடி பவுலனாலும் போட்டு வைங்க, அல்லது பித்தளை கிண்ணம் இருந்தாலும் ஓகே. காப்பர் ரொம்ப நல்லது, அதை போட்டு வைங்க. அதுவும் இல்லை அப்படின்னா இதை விட பெஸ்ட்டு வந்து இந்த மண் கிண்ணம் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுலேயும் நீங்கள் போட்டு வைக்கலாம். இது எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டு தான். இதில் வந்து காயின்ஸ் போட்டு வச்சுக்கோங்க, அல்லது ரூபாய் நோட்டுகள் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு விரலி மஞ்சள் வச்சுக்கோங்க. இதை வந்து வீட்டோட தென்கிழக்கு மூலையில் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் கிச்சனில் தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக இது பக்கத்துலேயே நீங்கள் தீபம் ஏற்றி வைங்க. அல்லது நீங்கள் சாம்பிராணி இந்த மாதிரி புகை காட்டும் போது இதுக்கும் நீங்கள் காட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. மஞ்சள் மட்டும் உங்களுக்கு ஒரு மாதிரி ஓட்டை விழுந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். மற்றபடி ரூபாய் நோட்டுகளும் காயின்ஸும் கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துல வைக்கும்போது ரொம்ப நல்லது. அது சுக்கிரன் திசை. கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் பணப்புழக்கம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டை அதே மாதிரி தென்கிழக்கு மூலையிலும் நீங்கள் கல் உப்பும் வச்சு கண்டிப்பாக பயன்படுத்தலாம். கல் உப்பு ஒரு பீங்கான் அல்லது கண்ணாடி பவுலில் வச்சுட்டு அதுக்கு மேலே விரலி மஞ்சள் 1 ரூபா காயின் அல்லது 5 ரூபா காயின் வச்சுட்டு நீங்கள் வழிபட்டாலும் ரொம்ப நல்லது. நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து தீபம் சாம்பிராணி இதெல்லாம் காட்டுற மாதிரி கண்டிப்பாக சமையல் அறையிலையும் அதே மாதிரி வெள்ளி செவ்வாய் சாம்பிராணி புகை தொடர்ந்து காமிச்சிட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் எந்த திஷ்டியும் இருக்காமல் கண்டிப்பாக பண கஷ்டம் தீர்ந்து அந்த வீட்டில் செல்வ செழிப்போடு இருக்கும். நீங்கள் வந்து தென்கிழக்கு பகுதியிலையும் கண்டிப்பாக தீபம் சாம்பிராணி கண்டிப்பாக காட்டணும். அது சுக்கிர திசை. அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துக்கும் தீபம் தூபம் இதெல்லாம் காமிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடு செல்வ செழிப்போடு இருக்கும்.
ஒரு சில பெண்கள் வந்து சமையல் அறையில் இந்த தப்பை பண்ணுவாங்க. இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பண கஷ்டம், தரித்திரம் வர அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பெண்கள் கோபமாக இருக்கும்போது வந்து சமையல் அறையில் தான் அந்த கோபத்தை காட்டுவாங்க. பாத்திரத்தை அடுப்பு மேலே டம்முன்னு வைப்பாங்க. அந்த கரண்டியை போட்டு ஸ்பீடாக கிண்டிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் குடம் அது இதுன்னு எல்லாமே ரொம்ப சத்தம் சத்தமாக போட்டு டம்மு டம்முன்னு வச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கத்தி பேசுவாங்க. தகாத வார்த்தை, அசிங்கமான வார்த்தை, அமங்கலமான வார்த்தை, இது எல்லாமே கிச்சனில் தான் தன்னோட கோபத்தை காட்டுவாங்க ஒரு சில பெண்கள். தயவு செய்து அந்த மாதிரி நீங்கள் பண்ணாலும் கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பண கஷ்டம் ரொம்ப அதிகரிக்கும். அதாவது நம்ம பூஜை அறையில் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப பவ்யமாக நம்ம சாமி கும்பிட்டு பயபக்தியோடு இருக்கமோ அதே மாதிரி தான் நீங்கள் கிச்சன்லேயும் அந்த மாதிரி இருக்கணும். கிச்சனில் வந்து இந்த மாதிரிலாம் தப்பாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வறுமை வர வாய்ப்பு இருக்குது. தயவு செய்து இந்த மாதிரி பழக்கம் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குறைச்சிக்க ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.